ஆத்மலிங்க ஆத்மணக்கம் மணியின் மணியனே சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களை மணிகளுடைய நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்ப்பது நதி என்கக்கூடிய நீரை பூஜிப்பது எப்படி, இந்த மாந்திரிகத்தில் அந்த தண்ணியை வணங்கி வழிபாடு செய்வது எப்படி, நம்முடைய கர்மாவை இந்த நீரை கொண்டே கழிப்பது எப்படி என்பதை இந்த பதிவிலே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆத்மலிங்க சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதாவது ஏற்கனவே தண்ணி வைத்து எப்படிலாம் பூஜை செய்வது என்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ நம்ம பார்ப்பது தண்ணீரில் நம்முடைய கர்மாவை கழிப்பது. நீங்கள் மாந்திரிகத்துக்கு இறங்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கர்மாக்களை நீங்களே எப்படி கழிப்பது என்பதை தண்ணீர் வைத்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் ஒரு ஓடக்கூடிய நதியில் அல்லது கடல் நீர், ஏரி இது மாதிரி இடத்துல போயிட்டு, முக்கியமாக நதியாக இருந்தால் இன்னும் விசேஷம். கங்கா, யமுனா, காவேரி, பவானி ஆறு, இது மாதிரி எந்த ஒரு ஆறாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி ஆறு கிடைக்காத பட்சத்தில் முக்கியமாக கடலில் வந்து சங்கமம் என்று சொல்லுவாங்க. அனைத்து தண்ணிகளும் வந்து சங்கமமாகுது. இல்லைன்னா ஏன் காவா தண்ணி தானே கலக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த சூரியனுடைய வெப்பம் பட்டு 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 அது ஒரு மந்திர சக்தி பொருளாகவும் ஒரு ஈர்ப்பு விசை பொருளாகவும் மாறிவிடும். அது தன்னை பரந்த அந்த நீர் பரப்பானது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து வகையான சக்திகளையும் எப்படி கருவறையில் கூடிய தெய்வம் இழுத்து வைத்துக் கொள்கிறதோ அதுபோல் இழுத்து வைத்துக்கும் என்பதில் எந்த ஒரு வகையான ஆட்சேபனையும் இல்லை. அதனாலே இந்த நீர்நிலையில் உங்களுடைய பித்ருக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள், தாயுடைய தாய் தகப்பன் இருந்தால் அவர்கள் இல்லை, அவங்களுடைய முன்னோர்கள், அதாவது தாத்தா பாட்டி செய்த கர்மாக்கள், தாய் தந்தை செய்த கர்மாக்கள், முன்னோர் செய்த கர்மாக்கள், இல்லை நீங்கள் வீடு கட்டும் போது ஒரு பறவை கூடு கட்டி இருந்துச்சு, அந்த பறவை கூட்டை கலைச்சி நீங்கள் வீடு கட்டியிருந்தாலோ, இல்லை நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஆலயத்துக்கு கட்டும்போது அங்கே இருக்கக்கூடிய மண் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எலிகள் கூடு கட்டி அதை வலை வண்டி வச்சுருக்கோம், அல்லது கரையான் கட்டியிருக்கோம், அல்லது ஏதோ ஒரு உயிரினங்கள் இது மாதிரிலாம் கட்டியிருக்கோம். அதெல்லாம் நம்ம அழித்து தான் நம்ம வாழறோம். அதே மாதிரி அறியாமையின் காரணமாக விலங்குகளுடைய மாமிசங்களை உண்டு வாழ்கிறோம். அது நம்முடைய தேவைக்காக, நம் உடலை வளர்ப்பதற்காக மற்றொரு உயிரை அழிக்கிறோம். அதோடைய பாவங்கள், அதாவது தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும், சபரிமலைக்கு போக சொல்லுவாங்க, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேணும். ஓம் 18ஆம் படி பரப்பினே. அப்படின்னா நீங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்யக்கூடிய கர்மாக்களையும் முன்னோர்களுடைய கர்மாக்களையும் ஒழித்திட வேண்டும் என்பதற்காக இறைவனை வேண்டி செய்யக்கூடியதுதான் இந்த நதி பூஜை என்கக்கூடிய கர்ம நிவர்த்தி பூஜை. இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வீட்டிலே குளிச்சுட்டு கூட போகலாம். அதாவது குளிச்சுட்டு நல்ல சுத்தமான ஆடை அணிந்து கொண்டு நதிக்கரையில் ஒரு 5 உருண்டை அரிசி மாவு உருண்டையே புரட்டிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா உருட்டிக்கணும்.
அதாவது 6 உருண்டை அரிசி மாவு பால் விட்டு முடிஞ்சால் பசும்பாலாக விட்டு பிசைஞ்சு 6 உருண்டையாக பிடிச்சிக்கணும். அதில் 5 உருண்டைகளை உங்களுடைய அந்த வாழை இலை, இதுக்கு தேவையான பொருளை பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு, நெய், விளக்கு திரி, ஊதுபத்தி, கற்பூரம், 1 ரூபா காசு, ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அரிசி மாவு அரை கிலோ, அரை லிட்ரு பால். இது அரிசி மாவும் பாலும் விட்டு பிசைஞ்சு 5 6 உருண்டையாக பிடிச்சிக்கணும். அதில் 5 உருண்டையில் அந்த இலையோட வடக்கு பக்கம் நுனியும் அடிப்பக்கம் வந்து தெற்கும் பார்த்த மாதிரி ஒரு இலையை வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அந்த அதாவது இலைக்கு மேலே அந்த 5 உருண்டைகளை வச்சுட்டு அந்த மத்தியில் நரம்பு இருக்கிற இடத்துல அதற்கு மேலே ஒரு இன்னொரு, அதாவது 5 6ல் 5 உருண்டைகள் முடிந்தால் இன்னொரு உருண்டை பேலன்ஸ் இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெத்தலையில் வச்சு அதுக்கு மேலே மாவிளக்கு தீபம் ஏற்றணும். பஞ்சுத்திரி, பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு ஏற்றிட்டு 1 ரூபா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், 1 ரூபா காசு வச்சு ஊதுபத்தி கற்பூரம் காட்டிட்டு அந்த விளக்கை, அதாவது பார்த்தோன்னா அந்த மாவிளக்கை அந்த தண்ணியில், அதாவது கடலாக இருந்தால் அலை அடிக்கும், கரைஞ்சி போனாலும் பரவாயில்ல, அந்த கடல் கரையில் கூட ஒரு பள்ளம் குழி நோண்டி அதை குழியில் வச்சுட்டோம்னா அந்த காற்றுல அணையாமல் இருக்கும். அந்த மாதிரி வச்சிடலாம். அந்த 5 உருண்டைகளையும் ஒன்றாக சேர்த்து உங்கள் கைகளால் கை மாற்றி வச்சு ஒன்றா சேர்த்து அந்த வாழையிலையோடு சென்று போயிட்டு அந்த வெத்தலை பாக்கு பழத்தோடு அது மாதிரி அந்த தண்ணியில் கரைச்சி விடணும். அதாவது பீச் தண்ணியாக இருந்தாகட்டும் சரி, ஏரி, குளம், குட்டை, குட்டைன்னா சின்னதாக தேங்கிக்கூடிய தண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா குளம், ஏரி, ஆறு, கடல், நதிகள், இது மாதிரியான விஷயத்தில் கலந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மா துடைக்கப்படுகிறது. திரும்ப ஒரு தடவை அந்த நதியிலேயோ அல்லது கடல்லையோ அல்லது குளத்துலேயோ அல்லது குட்டையிலோ, அதாவது நம்முடைய கழுத்தளவு தண்ணியில் நிற்கலாம். எனக்கு கழுத்தளவு தண்ணி நிற்கிறது பயமாக இருக்குது அப்படின்னா மார்பளவு தண்ணியில் நிற்குங்க. நின்றுட்டு உங்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா தலை முழுகும்படி மூக்கை பிடிச்சின்னு முங்கி ஒரு தடவை எழுந்துக்கணும். எழுந்துட்ட பிறகு உங்களுடைய தொப்புள், அதாவது தொப்புள் மேலே இந்த 4 விரல், 4 விரல் என்னென்னா கட்டை விரல் தவிர மற்ற 4 விரலும் இந்த தொப்புள் மேலே வைக்கிற மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு 4 முறை, அதாவது பார்த்தீங்கன்னா 9 முறை உங்களுடைய தொப்புளை சுற்றி அந்த 4 விரலால் தேய்க்கணும். அதுக்கான மந்திரம் அஸ்தி பிசாசி லிக்கே ஸ்வாஹா. அப்படின்னா அஸ்தினா யானை, பிசாசுன்னா அடக்க முடியாத யானை, அஸ்தின்னா கையுடையதுன்னு அர்த்தம். அதாவது யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தும்பிக்கை இருக்கிறதுனால அது பேர் அஸ்தின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அஸ்தி பிசாசு லிக்கே, பிசாசுன்னா அடக்க முடியாத தும்பி கையுடையதுன்னு அர்த்தம். லிக்கேன்னா அடக்குதல்னு அர்த்தம். அப்போ நம்முடைய அடக்க முடியாத கர்மாவை அடக்கு என்றுதான் அர்த்தம். நமக அப்படின்னா அது உயர்தல், நம்ம அடக்க முடியாத கர்மாவை அடக்கி நம்ம உயரணும் அப்படின்றது தான் இதோடைய அர்த்தம். அது மாதிரி சொல்லிவிட்டு வலதுபுறம் 9 முறை சுற்றிட்டு 9 முறை இந்த மந்திரம் சொல்லணும். திரும்ப இடதுபுறம் 9 முறை சுற்றிட்டு 9 வாட்டி <clears throat> கையை தேய்க்கணும். அப்படி தேய்த்து முடித்த பிறகு கையை அந்த தண்ணியில் நனைச்சிட்டு திரும்ப மூக்கை மூடிண்டு தலை உச்சந்தலை முழுகும்படியாக 3 முறை அல்லது 9 முறை முழுக வேண்டும். முழுகிட்டு அந்த ஈரத்துணியை கரையில் வந்த பிறகு கழட்டி வீசி எறிந்துவிட்டு வேறு புது ஆடை அணிந்து கொண்டு நேராக வந்து உங்களுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை வேண்டி பூஜித்தீர்களானால் நீங்கள் செய்யக்கூடிய எப்பேற்பட்ட மந்திர காரியங்களாகட்டும், தந்திர காரியங்களாகட்டும், ஆன்மீக பூஜைகளாகட்டும், ஞானம் சம்பந்தப்பட்ட பூஜைகளாகட்டும், மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய பூஜைகளாகட்டும் உங்களுக்கு வெற்றியும் லாபம் தரும். இந்த பூஜை இதுக்கு மட்டும் தான் பண்ணணுமா அப்படின்னா, உங்களுக்கு யாராவது கட்டு கட்டியிருக்காங்கன்னு தோணுதா, இந்த பூஜை பண்ணால் விலகும். உங்களுடைய முன்னோக்கு ரீதியான தோஷம் இருக்குன்னு தோணுதா, இதை பண்ணிங்கன்னா விலகும். உங்களுக்கு யாராவது ஏவல் காரியங்கள் செய்திருக்கார்கள் என்று தோணால் அந்த ஏவலானது ஆத்ம சாந்தி அடைந்து என்னை தொல்லை செய்யக்கூடாது என்று வேண்டி இவ்வாறு செய்தீர்களானால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. இதை செய்து பாருங்கள், பலனும் நலனும் கிடைக்கும். ஆன்மீக பாடத்தின் 7வது பாடம் இது. இது அதாவது மாந்திரிகத்தை அறக்குறையாக கற்று அதன் மூலியமாக நிறைய பாதிப்புகள் அடைந்தவர்கள் பலர். முறையாக தன்னுடைய முயற்சினால் கற்று பலன் அடைந்தவர் சிலரே உள்ளார்கள். அதை முழுமையாக கற்று அனுபவத்தில் பலன் அடைய வேண்டும் என்பதற்காக அடியேன் பதிந்து கொண்டிருக்கிறேன். இது அனைவரும் பயன்பெற்று வாழ்வாங்கு வாழ அன்னை வாராகியை பிரார்த்திக்கிறேன். சிவாய நமக. முக்கியமாக அஸ்தி பிசாசி லிக்கே ஸ்வாஹா என்ற மந்திரத்தை சொல்லி நான் சொல்லிவாறு தொப்புள்ள வலது பக்கம் 9 முறையும் இடது பக்கம் 9 முறையும் தேய்த்து குளித்து வந்தால் எப்பேற்பட்ட கர்மாவும் சூனியமும் செய்வனையும் விலகி சுபிச்சம் பிறகும். இது அனுபவத்தில் கை கண்ட முறை. சிவாய நமக. நம சிவாய.